Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்னைக்கு பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ், சூப்பரான finishings and offer price with free ஷிப்பிங்கில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்க போது. வாங்க, இப்போ ஒன் பை கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம் இப்போ. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான ஷார்ட் செயின் மாடல் தாங்க. நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பர் ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரி. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் பேட்டர்ன் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். சூப்பர் க்யூட்டாக இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலில் இருக்குது. அண்ட் லென்த் வைஸ் உங்களுக்கு 18 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் இருக்குது இந்த model short chain pattern. So வாங்க, இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் ப்ரைஸ் ப்ளஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் ப்ரைஸ் அண்ட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க, இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பராக ஒரு நல்ல ஒரு பிக் சைஸில் இருக்க மாதிரியான தாமரை பூ பேட்டர்ன், ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் க்யூட்டாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் இருக்குது. நல்லா திக்காக தடமாக இருக்க மாதிரியான செயின் மாடல். செயின்மே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயின்மே அட்டாச் ஆயிருக்க மாடல். நல்ல ஒரு அழகான டிசைனில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க ஒரு dollar chain collections. Length wise உங்களுக்கு 26லேருந்து 28 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வரும். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் டாலர் செயினோட price 1399 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1399 free shipping மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் சூப்பரான ஒரு பிக் சைஸில் தாமரைப்பூ, full and full white colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் இங்கே உங்களுக்கு முகப்பு வச்ச மாதிரி செயின் பார்த்தீங்கன்னா எஸ் மாடல் செயின் பேட்டர்னில் ஆட் ஆயிருக்கும். சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. அப்புறம் ரியல் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ். அண்ட் லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நல்ல ஒரு அழகான finishings, 950 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 950 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வந்துடும். நல்ல ஒரு ஃபினிஷிங் சூப்பரான பேட்டர்னில் இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த பேட்டர்னுமே கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ரெண்டு சைடும் உங்களுக்கு ஏன இருக்க மாதிரியான மாடலில் full and full white colour காம்பினேஷன்ஸில் stones work, குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் மாதிரி. செயின்மே பார்த்தீங்கன்னா திக்காவும் தடமாக பட்டையாக இருக்க மாதிரியான மாடலில் கொடுத்துருப்பாங்க. லென்த் வைஸ் உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஸோ இந்த டிசைனில் ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. சாம்பிளுக்காக நான் அப்படி காமிக்கிறேன். ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னு மென்ஷன் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட price each 599 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸ்ங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் 799 அந்த மாதிரி வரும். ப்ளஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் வரும்.
நம்ம கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கான ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கிறதுனால இந்த ப்ரைஸ் 599 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. அன்னம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே பண்ணியிருப்பாங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா box cutting chain model, 26 inches லென்த்தில் வர மாதிரியான பேட்டர்ன். சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான டிசைன்ஸில் இருக்குது. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயின்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட price 580 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிம்பிளாகவும் ரொம்பவே அழகாகவும் இருக்கும். 580 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஃபினிஷிங்ஸ் அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த அழகான ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். ஆக்சுவலி ரொம்ப இது வந்து பார்க்கறதுக்கு உருவம் எதுவுமே இல்லாத மாதிரியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா உத்து பார்த்தா தான் ஒரு அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் தெரியும். சூப்பரான ஃபினிஷிங், சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்குது. நல்லா உருவம் எதுவுமே இல்லாமல் போடணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். கீழே ஹேங்கிங்ஸ்மே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸில் இருக்கும். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா திக்காக தரமாக எஸ் பேட்டர்னில் செயின் ஆட் பண்ணியிருக்கும். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்குது, ஸ்டிஃபாகவும் இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நெருக்க நெருக்க உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் மேக் பண்ணியிருப்பாங்க. அழகான பேட்டர்னில் இருக்குது அண்ட் ரியல் கோல்டு லுக்லேயுமே இருக்கும். இந்த டாலர் செயினோட price 1299 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1299 free shipping மட்டுமே. அழகாக இருக்குது. ரூபி ஸ்டோன்ஸ் அப்படின்னாவே கொஞ்சம் விலை வந்து எக்ஸ்ட்ராவாக தான் வரும். இதுவே நீங்கள் வேறு கலர் காம்பினேஷன்ஸில் எடுக்கிறீங்கன்னா இதோட கம்மியாக வரும். ரூபின்றதுனால உங்களுக்கு இந்த ப்ரைஸ் 1299 ப்ளஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இதில் வந்து உங்களுக்கு பீகாக் பேட்டர்னில் இருக்க மாதிரியான டிசைன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அழகாக லிங்க் பேட்டர்ன் செயினில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான price 699 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த டாலர் செயின் பேட்டர்ன் சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்லா ஒரு அழகான மாடலில் கொடுத்துருப்பாங்க. எதுவுமே இல்லாமல் இருக்க மாதிரி பேட்டர்ன், செமி க்ளோஸ் மாடலில் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக எஸ் பேட்டர்னில் செயின் ஆயிருக்கும். க்யூட்டான ஃபினிஷிங், சூப்பரான டிசைன்ஸில் இருக்கு. பண்ணத்துக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக கலெக்ஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். நல்ல ஃபினிஷிங், ரொம்ப அழகான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த dollar price 880 free shipping. So fast பண்ணிக்கோங்க. 880 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே. அழகாக இருக்கு. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. சூப்பரான தாமரை பூ பேட்டர்ன் இருக்க மாதிரியான dollar chain collections. And chain பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த சரடு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. சூப்பர் லிங்க் மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், ஃப்ளெக்சிபிளாக ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கும் இந்த பேட்டர்னுமே. இந்த தாமரை பூ கூட சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த தாமரை பூ வித் செயினோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான offer price 799 free shipping மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது இந்த மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. ஒரு ஸ்டார் பேட்டர்னில் இருக்க மாதிரியான டாலர் வித் செயினோட டாலர் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு மாடலில் வந்துடும். சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடலில் இருக்குது. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்ல சரடு பேட்டர்னில் நம்ம மேக் பண்ணி கொடுத்து ஆட் பண்ணியிருக்கோம்.
க்யூட்டான ஃபினிஷிங்ஸ்ங்க. லென்த் வைஸ் உங்களுக்கு 24லேருந்து 26 இன்ச்சஸ் அட்ஜஸ்டபிள், சாரி, 24லேருந்து 26 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயின்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த என்னோட ப்ரைஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் 599 ஃப்ரீ. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டாக சின்னதாக ரொம்பவே அழகாக இருக்கும். சிம்பிளாக ஒரு டாலர் செயின் போகணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் book. 599 free shipping. Next பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் சிம்பிளாக ஒரு எனாமல் ஒர்க் பண்ண மாதிரியான டாலர் வித் செயினோட. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் செயின் பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. லென்த் வைஸ் உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். வேர் பண்ணத்துக்கும் நல்லா அழகாக இருக்கும். வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் சூப்பர் ப்ரைஸ்ங்க, 499 ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாடா இருந்தால் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இன்கேஸ் அதர் ஸ்டேட்ஸ் இருந்தால் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் மட்டும் வரும். 499 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ஒரு ஓவல் ஷேப்பில் கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான பேட்டர்னில் மேலே ஒரே ஒரு Ruby stone pattern and chain பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு லிங்க் செயின் மாடல் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்ல ஒரு அழகான டிசைன், சிம்பிளாகவும் ரொம்பவும் அழகாகவும் இருக்கும். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸ். ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 699 அந்த ரேஞ்ச் வரும். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்கறதுனால 599 plus free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 599 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த டாலர் செயின் ரெண்டு சைடும் உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் சூப்பர் க்யூட்டாக இருக்குது. சிம்பிளாகவும் ரொம்ப அழகாக இருக்கும். ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். இதில் ஒரு 5 பீசஸ் மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. செயின் உங்களுக்கு அந்த லிங்க் மாடலில் சைடில் அரும்பு கொடுத்த கேரளா மாடல் இருக்க மாதிரியான பேட்டர்ன் அண்ட் 26 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இந்த டாலர் செயினோட ஆக்சுவல் இதே வந்து உங்களுக்கு 950 அந்த ரேஞ்ச் இருந்தோம். இப்போ offer price 850 free shipping. So book பண்ணிக்கோங்க. 850 ஃப்ரீ ஷிப்பிங்கில் 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் எஸ் கீழே தாமரை பூ பேட்டர்னில் இருக்க மாதிரி உங்களுக்கு மேலே ஃபுல்லாக அன்னம் இருக்க மாதிரி ஃபுல் ஒயிட் அன்னமுக்கு மட்டும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் பேட்டர்ன் க்யூட்டாக இருக்க இந்த மாடல். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு செயின் மாடல் லிங்க்ல கேரளா பேட்டர்ன் அந்த சைடில் அரும்பு இருக்க மாதிரி ஃபினிஷிங்ஸ் கேரளா மாடலில் இருக்குது. ஒரு அழகான டிசைன், சூப்பரான வேர் பண்ண ரொம்ப இருக்கும். ஸோ ஃபாஸ்ட் கலெக்ஷன் நீங்கள் புக். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ்மே சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ்ங்க. இது ப்ரைஸ் 950 மாதிரி வரும். நம்ம இன்னைக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸ் 850 ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 850 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு குவாரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஒரு தாமரை பூ பேட்டர்ன் பாருங்க. நல்ல அழகாக மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் சின்னதாக ஒரு அழகான dollar chain collections. And chain பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்கான சரடு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. இடையில உங்களுக்கு அந்த பாக்ஸ் கட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான டிசைன்ஸில் இருக்குது. 26 இன்ச்சஸ் லென்த்தில் வர மாதிரி பேட்டர்ன்.
க்யூட்டாக இருக்குங்க மாடல். அண்ட் ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ். நல்லா கெட்டி ஐம்பொன்னு சொல்லுவாங்களே, அந்த மேக்கிங்கில் பண்ணியிருக்காங்க. 650 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் க்யூட்டான மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இந்த அழகான முப்பெரும் தேவிகள் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. ஸோ தென் மூணு உங்களுக்கு வந்து அந்த பெண்டன்ட் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸ் அட்டாச்சு மாடல், முப்பெரும் தேவிகள் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் மாடலில் நல்ல அழகான ஃபினிஷில் இருக்கிற மாதிரியான டிசைன் சூப்பர் க்யூட்டாக இருக்குது. அண்ட் மாடலுமே ரொம்பவே அழகாக இருக்கும். வேர் பண்ணதுக்கும் நல்லா சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் 650 ஃப்ரீ ஷிப்பிங். முப்பெரும் தேவிகள் பேட்டர்னில் 650 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841868689 இந்த நம்பர் நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் நல்லா ஒரு யூ கட்டிங்கில் இருக்க மாதிரி, கீழே we shape pattern வர மாதிரி, ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான மாடலில் சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ். செயின் பார்த்தீங்கன்னா சரடு பேட்டர்னில் இடையில பாக்ஸ் வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்லா ஒரு அழகான டிசைன், க்யூட்டாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான finishings, 26 inches length, 750 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் க்யூட்டாக குட்டியாக ஒரு ஹார்ட் மாடலில் இருக்க மாதிரியான டாலர். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு செயின் மாடலில் இருக்க மாதிரி தின்னா மெலிசா நல்லா அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஒரு இருந்து மூணு சவரன் செயின் நம்ம எடுத்தோம்னா எப்படி இருக்குமோ அந்த பேட்டர்ன் வித் டாலரோட ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலில் இருக்குது. அண்ட் ஆஃபர் ப்ரைஸ்னால் இதுதாங்க. சூப்பரான offer price 499 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 499 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே. ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சிம்பிளாக சூப்பரான ஒரு பென் மாடல் இருக்க மாதிரியான மாடல். அந்த லோட்டஸ் மாடலில் பேக் சைடில் உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்னில் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் செயின் மாடலில் வர மாதிரியான ஃபினிஷிங் சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட price 499 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 499 free shipping. 9848655689 இந்த நம்பருக்கு நீங்கள் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.